வணக்கம் திரு Ayyanathan.
வணக்கம்.
வணக்கம். இப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்துல விஜய் பேசுனதை நம்ம பார்த்திருப்போம். இந்த பேச்சினுடைய சாராம்சங்கள், அந்த சாராம்சங்கள் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
ஆமா, அவர் தொடர்ந்து என்ன பண்றாரு அப்படின்னா, திமுக வந்துட்டு மக்கள் எதிரியாக கருத வேண்டும், திமுகவுக்கு எதிராக வந்துட்டு பாமக தாமக தவெக தான் நிக்குது,
ம் ம்
இந்த இந்த ஆட்சியை வந்துட்டு நீக்கணும், தங்களுடைய ஆட்சி வரணும் அப்படின்ற ஒரு அந்த மையத்தை வச்சுதான் அவருடைய கருத்தியல் கட்டமைப்பு இருக்குது, அவருடைய பேச்சு இருக்குது. இது வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, இது அரசியல் ரீதியா நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா திமுகவுக்கு எதிராக தான் எல்லாருமே பேசுறாங்க.
ம்
அதுல விஜய் ஒருத்தர் அப்படின்ற அந்த பிஜேபினாலும் திமுக எதிர் தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னாலும் திமுகவுக்கு எதிர் தான், அப்புறம் சீமானாலும் திமுகவுக்கு எதிரி தான், அப்புறம் இருக்கிற கட்சிகள் எல்லாம் திமுக எதிரி தான், விஜயும் திமுகவுக்கு எதிரி தான்.
ம் ம் ம்
ரைட்டுங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா மொத்த அரசியலும் ரெண்டா பிளவுபடுது.
ம்
ஒண்ணு திமுக, ரெஸ்ட் மற்றவங்க எல்லாம் அப்படின்னு ஆகுது இல்லையா?
ம் ம் ம்
இதை வந்துட்டு எந்த இடத்துல விஜய் உதவ போகுது? நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் சிக்கல்கள் எல்லாம் அவர் நேரடியா மேம்போக்க தொட்டுட்டு போறாரு. மீனவர்கள், நான் இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம கிட்டத்தட்ட பத்து வருஷமா பேசிட்டு இருக்கிற செய்தி.
ம்
ஆனா என்ன தீர்வு கேட்ட தீர்வை வந்துட்டு நான் தேர்தல் அப்ப சொல்லுவேன்.
ம் ம்
அதாவது ஒரு ஆழமான புரிதலை வெளி வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறாரு. ஆழமான புரிதலை வெளிப்படுத்தும் போதுதான் தொலைக்காட்சி வழியா பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய உங்களுடைய அந்த உரையை கேட்டுட்டு இருக்கிற கேட்டுட்டு இருக்கிறவங்க வந்துட்டு சிந்திக்க தோன்றும்.
ம் ம்
அங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய ரசிகர்கள், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன சொன்னாலும் சரி சொல்லலனாலும் சரி, அவங்க ஒவ்வொன்று கத்த போறாங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க, அது வேற. ஆனா ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு அது கேட்டுட்டு இருக்கு இல்லையா?
ம் ம்
அந்த இடத்துல அவங்களோட சிந்தனைக்கு அவர் என்ன கொடுக்குறாரு?
ம்
ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை தான் அவர் பேசுறாரு.
ம்
ஊழல், கொள்ளையடிச்சிங்க, அதுவும் சில இதெல்லாம் வெளிநாட்டு பயணத்தெல்லாம் வந்துட்டு அவர் விமர்சனத்தை விமர்சனம் பண்ண விதம் வந்துட்டு படி கேவலமானது. அவர் போறாரு, இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு அதுக்கு இவ்வளவு வேலை வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்றாரு.
ம் ம்
அதை என்ன இண்டஸ்ட்ரி எது எதையுமே புரியாத நீங்க எதுக்கு போறீங்க, உங்களுடைய முதலீடு பண்றதுக்காக முதலீடு எடுத்துட்டு வருது, இப்படிலாம் பேசுறதுன்றது வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு தெருமுனை அரசியல் அது, அதான் சொல்ல முடியும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு புதுசா வந்தவர், அரசியலை பற்றி அறிமுகம் இல்லாதவர், அரசியலை பற்றி புரிதல் இல்லாதவர், இப்படியான ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் போது அது மக்கள்கிட்ட எடுபடாது.
ம் ம் இல்ல, அவர் இன்னும் தன்னை திமுகவுக்கு எதிராக நிலை நிறுத்துறல.
புரியுதுங்களா? திமுகன்றது ஒரு சரி
இன்னும் அவர் என்ன சொல்றாரு, திமுக என்னை பார்த்து பயப்படுது, நான் எங்க போனாலும் மைக் வயரை கட் பண்றாங்க, கரண்ட் கட் பண்றாங்க, இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டாதீங்க, நேர்மையா தேர்தலை சந்தியுங்க அப்படின்னு. இப்ப விஜயை பார்த்து திமுக அரசாங்கம் பயப்படுது அப்படிங்கிறத அவர் திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்றாரு.
இல்ல,
அப்ப இவர் தான் உண்மையான எதிரியா இருக்கிறாரா?
ஆமா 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 அதான் அதான் அதெல்லாம் மக்கள்கிட்ட போனா தானேங்க தெரியும். அதாவது என்னன்னா, திமுக இவங்களை பார்த்து பயப்படுது பயப்படுது பயப்படுதுன்றதான் சொல்லிட்டு இருப்பாரு அவரு.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க இவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இவர் ஏதாவது பேசினாருன்னா அதுக்கு ஒன்றும் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே பெசாத இருந்துடுறாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அதுல அதனால அவங்கள பிடிச்சி எடுக்கிறாரு. இவ்வளவுதான் ஸ்ட்ராட்டஜி. அவரது ரொம்ப சிம்பிளுங்க. யாரு ஸ்ட்ராங்கா இருக்கிறா அந்த மாநிலத்துல?
ம்.
திமுக. திமுக எதிர்த்து அரசியல் பண்ணு, அவ்வளவுதான்.
ம்.
அதான் அவருக்கு கொடுத்துருக்க ஒரு அசைன்மெண்ட்டோ அப்படின்னு திங்க் பண்ண வேண்டியதா இருக்குது. இதுதானே இவர் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா இவருக்கு இவர் என்னன்னோ சொல்லி பார்த்தாரு, எதுவுமே நடக்கல.
ம்.
கூட்டணிக்கு ஆட்களை கூட்டு பார்த்தாரு, எதுவும் நடக்கல. ஆனா அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அடிப்படையற்ற விடயங்கள், அடிப்படையை தொடவே மாட்டேங்கிறார் அவரு. இப்ப இந்திய ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லும் போது ஒரே ஒரு இடத்துல மட்டும் தொட்டுட்டு அந்த மீனவர் பிரச்சனை மட்டும் தொட்டுட்டு அப்படியே போயிடுறாரு.
ம். ம்.
அது ஆழமா பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா அந்த மக்கள் எல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா அது ஆழமா பேசுறதுக்கு அவருக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதனால இதை மட்டும் மேம்போக்கா பேசிட்டு போறாரு. எல்லாம் ஒன்லைன். நீங்க அந்த திருச்சியில என்ன பேசினாரோ இல்ல அந்த மாநாட்டுல என்ன பேசினாரோ அதே தான் இப்போ ஒன்லைன். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்க இதுக்கு என்ன செஞ்சீங்க, இதே தான் அவர் சொல்லிக்கிட்டே போவாரே தவிர அவர் எந்த இடத்துலயும் ஆழமான ஒரு புரிதலை வெளிப்படுத்த மாட்டாரு.
ம். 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 ம்.
அதுதான் இவரதுல இவருடைய அரசியல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனம்.
ம். ம். இல்ல, இன்னும் போக போக அவருக்கான ஆதரவு தளம் அதிகமாகும். இன்னும் எடப்பாடி பழனிசாமி விமர்சன அரசியல் முன் வச்சாலும் இவருக்கான அந்த ஒரு ஒரு கணிசமான ஒரு ஒரு செல்வாக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அரசியல்ல இவருக்கு ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கும்னு சொல்றாங்களா? அதை எப்படி பாக்குறீங்க திரு Ayyanathan?
ஏன் ஒரு நடிகருக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க ஐயா விஜய்க்கு இருக்கும்.
ம்.
ஒரு பாப்புலர் ஆக்டருக்கு என்ன இடமோ அந்த இடம் தான் விஜய்க்கு கிடைக்கும். இதை தாண்டி பண்ணணும் அப்படின்னம்னா அவர் அரசியலை ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணி ஆகணும்.
ம்.
ஏன் கமல்ஹாசன் ஃபெயிலியர் ஆனாரு?
ம்.
தெரியல அரசியல். ஏன் விஜயகாந்த் ஃபெயிலியர் ஆனாரு?
ம்.
தெளிவின்மை. அவர்கிட்ட துணிவு இருந்துச்சு, தெளிவு இல்லை.
ம்.
இதுதான் மெயினான விடயம். அப்போ நீங்க இவர்கிட்ட துணிவும் கிடையாது, இவர் சும்மா சொல்றாரு என்னை பார்த்து பயப்படுறாங்க, என்னை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ட்டு.
ம்.
இவருக்கு பார்த்து பயப்படுறதுக்கு திமுகவுக்கு என்ன இருக்குது? அது ரொம்ப தமாஷான ஒரு விடயம். ஆக இவர் என்ன பண்றாரு, தன்னை வந்துட்டு ஒரு பெரிய மெகா மெகா பொலிட்டிக்கல் ஸ்டாரா அவர் வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாரு.
ம். ம்.
அதுதான் நான் தான் பெரிய ஆளு, நான் ஒரு நட்சத்திர அரசியல்வாதி, புதுசா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாரு. மக்கள் ஏத்துக்கணும் இல்லைங்களா? அதனாலதான் நான் சொல்ல வரேன், புரிதலை வெளிப்படுத்தணும் அப்படின்றேன்.
ம்.
புரிதலை வெளிப்படுத்தும் போது மட்டும்தான் மக்கள் ஏத்துக்குவாங்க.
ம்.
சிந்திக்கக்கூடியதா இருக்கணும் இவருடைய அரசியல். இளைஞர்கள்லாம் நம்ம கிட்ட தான் வந்துருவாங்க அப்படின்னோம்னா, இளைஞர்கள் மட்டும் இளைஞர்கள் எல்லாம் இவராட்ட நடிகர்களா இல்ல ஒண்ணும் தெரியாதவங்களா? யோசிச்சு பாருங்க. அப்படின்னா ஒண்ணும் கிடையாது.
ம். நன்றி திரு Ayyanathan, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.